வணக்கம், பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் விஜய் வந்து 27ஆம் தேதி மாநாடு வந்து நடத்த போறேன்னு அறிவிச்சிட்டாரு. ஒரு 2 பக்கம் அறிக்கை அமைச்சிருக்காரு. வழக்கம் போல அவருடைய அறிக்கையில வந்து நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து நான் ரொம்ப உன்னிப்பா கவனிச்ச ஒரு விஷயத்த வந்து என்னுடைய பார்வையில சில விஷயங்கள் பேசலாம்னு தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோனுடைய நோக்கம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அந்த மாநாடு நடக்கிற இடத்த நம்ம போய் நேர்லயே பார்த்துட்டு வந்தோம். அதற்கான வீடியோ வந்து நம்முடைய சேனல்லே இருக்கு. அந்த இடத்துல வந்து எவ்வளவு காலி இடம் இருக்கு, அங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, அங்க என்ன ஆபத்துகள் இருக்கு, அங்க என்ன தரை கிணறு எந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற நிலையில இருக்கு, இவங்க அதெல்லாம் என்ன பண்ண போறாங்க, எப்படி அதெல்லாம் கொண்டு போக போறாங்க, வருகிற அந்த தொண்டர்கள் அந்த ரசிகர்களுக்கு வந்து எவ்வளவு பாதுகாப்பா வந்து எப்படி பாதுகாப்பா திரும்ப போறாங்க, அந்த நேஷனல் ஹைவேஸை ஒட்டி இருக்கு, அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காத அளவுக்கு இவங்க என்ன ப்ரிகாஷனரியான முன்னேற்பாடுகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம ஸ்பாட்ல இருந்து நிறைய பார்த்து சொல்லியிருக்கோம். அதுக்கான முன்னேற்பாடுகள் அவங்க செய்வாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ மாநாடு என்னைக்குன்னு தெரியாம இருந்துச்சு. 23ஆம் தேதி போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருந்தது. அந்த தேதியை அவங்க வந்து பயன்படுத்திக்கல, விட்டுட்டாங்க. இப்போ தப்பு வந்து இந்த பக்கம் இருக்கா, விஜய் சைடு இருக்கா, இல்லை இந்த பக்கம் இருக்கான்றதெல்லாம் நம்ம அது பேசுறது வேஸ்ட். ஆக இவங்க கொடுத்த தேதியை அவங்க தேதி ஓகே சொல்லிட்டாங்க, நடத்தாம விட்டாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு தேதி இப்பவே அறிவிச்சிட்டாரு. இந்த தேதியும் காவல்துறையில அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அதற்கான அனுமதியும் அவர்களுக்கு கிடைச்சிரும். அறிவிச்சிட்டாரு. இப்ப 27ஆம் தேதி மாநாடுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. சரிங்களா, அது பிரச்சனை இல்லை. இப்ப அந்த 27ஆம் தேதி மாநாடு அறிவிக்கிற அந்த அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கைக்கு முன்னாடி அவருடைய எக்ஸ் வலைதளத்துல சில மாற்றங்கள் செய்யப்பட்டுச்சு. அந்த மாற்றங்கள் எப்ப செய்யப்பட்டுச்சு அப்படின்னா, இவர் வந்து பெரியாருடைய அந்த பிறந்த நாள் அப்ப பெரியார் திடலுக்கு போயிட்டு அவர் வந்து மாலை மரியாதைகள்லாம் செஞ்சு அவர் வந்து அங்க போய் அவர் பேசி அந்த அந்த அஞ்சலி மரியாதை வணக்கம்லாம் வச்சுட்டு அவர் கிளம்பும் போது அங்கே அவரை பார்த்த அந்த கோலம் என்னவா இருந்துச்சோ அதுதான் வந்து இப்போ எக்ஸ் வலைதளத்துல மாற்றப்பட்ட விஷயமா பார்க்கப்படுது. என்ன பெரிய மாற்றம் அங்க நடந்துச்சு அப்படின்னா, தன்னை மூத்த ஊடகவியலாளர்னு ஒருத்தர் சொல்லிட்டு திரிகிறாரு. ஆனா அவர் முழுக்க முழுக்க பயங்கரமாக ஒரு சார்பு நிலை கொண்டவர். அவர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நான் பெரும்பாலும் இந்த மாதிரி நபருடைய பேரை குறிப்பிடுறதில்லை. ஏன்னா இவங்க பத்திரிகைக்காரன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு தகுதி இல்லாத நபர். எனக்கு ஒருத்தரை பிடிச்சதுன்னா அதுவும் குறிப்பாக வந்து அவங்க அவ்வளவு தவறான செய்கை செய்தாலும் இந்த மக்களை வந்து நசுக்குனா கூட, இந்த மக்கள் மேல வரியை சுமத்தி அடிச்சு அடிமையா வச்சு நடத்தினா கூட, இந்த மாதிரி ஒரு அரசர் கிடைப்பாரா அப்படின்னு வந்து போற்றி புகழக்கூடிய ஒரு புலவர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நபர் தான் அவரு. அவர் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவரு தான் கொந்தளிச்சிருக்காரு. என்ன கொந்தளிச்சிருக்காருன்னா, விஜய் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு செயல் செய்யலாம், அப்படி என்ன விஜய் செஞ்சிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய முந்தைய எக்ஸ் தளத்துல அவருடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கும். அந்த புகைப்படத்துல அவர் நெற்றியில் குங்குமம் இருக்கும்.
அந்த குங்குமம் வைத்த அந்த நெற்றியோடு தான், அந்த முகத்தோடு தான் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கும் போதும் வந்தார். குங்குமம்னு சொல்றதை விட அவங்க பாணியில சொல்லணும்னா செந்தூரம்னு சொல்லிக்கலாம். அது கூட அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அப்பதான் அவங்க வந்து உற்சாகம் அடைவாங்க. ஆஹா, இப்பதான் நமக்கு நம்ம ஆள்றா அப்படின்னு சொல்லி உற்சாகம் அடைவாங்க. அது யார் அவருக்கு வச்சு விட்டாங்கன்னு தெரியல. சரி, ஓகே, அது அவருடைய விருப்பம். என்ன வேணா நீங்க வச்சுக்கலாம், உங்க விருப்பங்க, அது தப்பு கிடையாது. அது நம்ம மதங்களுக்கு அப்பாற்பட்டு, சாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு தான் பேசுறாள் நம்ம. ஆனா இதை குறிப்பிடணுன்றதுனால சொல்றேன். அந்த மூத்த ஊடகவியாளர் என்ன பண்றாருன்னா கொந்தளிச்சிருக்காரு. எப்படி அவர் வந்து அந்த குங்குமம் போட்டு எடுக்க முடியும், எடுத்துட்டு இப்ப வச்சிருக்காரு. அப்ப அவருடைய கொள்கை என்னன்னு தெரிஞ்சு போச்சு, அவர் கொள்கை கோட்பாடு தெரிஞ்சு போச்சு. இவரால் இனிமே ஆட்சியே பிடிக்க முடியாது, இவரால் அதுக்கு வந்து எதுக்கு இன்னொரு டிவிக்கேன்னு போடணும், திமுகவுடைய பிரான்ச்சா வச்சுக்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காரு. இவருதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கரமா அங்க ஒரு முட்டு இங்க ஒரு முட்டு கிடைக்கிற கேப்ல எல்லாம் முட்டு சொருவிட்டு இருந்த கேரக்டர் அவர். ஒரு பெரிய தொலைக்காட்சியில வேலை பார்த்தவர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன் அந்த கொந்தளிக்கிறாருன்னா, இப்ப அவர் வந்து ரொம்ப பிளெயின் ஆயிட்டார். யாரு? நடிகர் விஜய் ரொம்ப பிளெயின் ஆயிட்டாரு. அந்த எக்ஸ் வலைதளத்துல இப்போ இவருடைய கொடி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆமா, கொடி அறிமுகப்படுத்திட்டார், கொடி போட்டாரு. அவருடைய புகைப்படம் மாற்றப்பட்டுருச்சு. முன்னாடி இருந்த புகைப்படத்தை எடுத்துட்டு இப்ப வேறு ஒரு புகைப்படம் வச்சுட்டாங்க. இது பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களையும் அவர் பக்கமா இழுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குற மாதிரி இது கிளியர் கட்டா இருக்கு. இப்ப நம்ம சொன்னோம்னா என்ன நினைப்பாங்கன்னா, இது என்னடா புதுசா இருக்கு, இது என்ன இந்த ரூட்டு புது ரூட்டால இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி இல்லைங்க, அவர் வந்து இயல்புல இப்படிதான் இருந்தார். ஆரம்ப கட்ட விஜய் எப்படி இயல்புல இருந்தாரோ அந்த விஜய் தான் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச விதையா விஜயா, தொண்டர்களுக்கு பிடிச்ச விதையா மாற முடியும். இடையில நீங்க திடீர்னு ஜிமிக்ஸ் வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா உங்களை நீங்க மாத்திக்கிற மாதிரி ஐடியாலஜி எல்லாம் போட்டு யாரோ கொடுக்குற அட்வைஸ் படிலாம் நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்க சாயம் வெளுத்துருமே. அதுதான் பிரச்சனையே இப்ப. சரி, ரைட், ஓகே. அந்த மாதிரி அவர் குங்குமம் போட்டு வச்சாரு, இப்ப குங்குமம் போட்டே எடுத்துட்டாரு. அதுக்கு ஒரு கூட்டம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அது போட்டா போது. அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, இவரை வச்சு குளிர் காயலான்னு பார்த்தாங்க. இனிமே நம்ம வந்து ஆள் கிடைக்கல. ஒரு கேடயத்தை ட்ரை பண்ணாங்க, ஒரு மூஞ்சி இந்த முகத்தை வச்சு அரசியல் பண்ணிடலாமான்னு ட்ரை பண்ணாங்க. அந்த மூஞ்சி எது அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அந்த மூஞ்சி கிடைக்கல அவங்களுக்கு. அவர் பார்த்தாரு, உடம்பு சரியில்லை பையனுக்கு, நான் வரலப்பா, என்னை ஆள் ஓடுப்பான்னு சொல்லி அவர் போயிட்டாரு. அப்ப அடுத்து ஒரு மூஞ்சி நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னும் போது டக்குன்னு வந்து இவர் அரசியல் கனவு டக்குன்னு இவர் மூஞ்ச வச்சுட்டு நம்ம டிராவல் பண்ணிடலாம் அப்படின்னு அப்படியே ஒரு பக்கம் மெதுவா அப்படியே உள்ள வந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா, மஞ்ச மஞ்சேன்னு மஞ்சள் கலரு, அப்புறம் குங்குமம் போட்டு, அப்புறம் பயங்கரமா அப்படி ஒரு விஷயங்கள், அப்புறம் சீரடி சாய்பாபா கோயில், என்னென்னமோ போக ஆரம்பிச்ச உடனே ரைட், பார்ட்டி சிக்கிருச்சு நம்ம கையில, நான் வைத்த கண்ணில் வந்து சிக்கி விட்டது அப்படின்னு சொல்லி இற சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இதை வச்சுட்டு ஓட்டிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணாங்க. டமால்னு வந்து ஒரு பெரிய குண்டு போட்ட மாதிரி நேரா வந்து வண்டி பனையூர்ல இருந்து கிளம்பி பெரியார் திடலுக்கு போகணும் யாராவது எதிர்பார்த்தாங்களா? அந்த ரூட்ல போனா என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, கமிஷனர் ஆபீஸுக்கு போயிடுறாரு இவரு, நேரா அங்க போய் ஒரு லெட்டர் கொடுக்க போறாரு, மாநாடு இந்த நடத்துறோம், பார்க்கிங் இந்த இடத்துல வைக்கிறோம், நானே வந்திருக்கேன், பர்மிஷன் உண்டா இல்லையான்னு கேட்க போறாருன்னு தான் நினைச்சிருப்பாங்க எல்லாரும். ஆனா அங்க போகாம ஒரு யூட்டர்ன் அடிச்சு நேரா விட்றா திடலுக்குள்ள, பெரியார் திடலுக்குள்ள போய் ஒரு மாலையை போட்டு வந்த உடனே இவங்களால என்ன பண்ண முடியுதுன்னு ஒன்றும் தெரியல. இதுல கொடுமை என்னன்னா, போகும்போது குங்கும ஓட்டையும் காணோம். அவர் வழக்கம் போல பழைய விஜயா வந்து அங்க போனாருன்னு வச்சுங்களேன். இதுதான் வந்து அந்த இவரை பயன்படுத்தலான்னு பார்த்த கூட்டத்துக்கு பூரா கம்ப்ளீட்டா இப்போ வந்து உட்கார்ற இடத்தெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த எரிச்சல் தாங்க முடியாம அவங்க கதறவும் கத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ரைட். இது விஜயனுடைய இன்னொரு பரிணாமத்தினுடைய விஷயமாக இது பார்க்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இந்த மாநாடு ரெண்டு பக்கம் அறிக்கை விட்டுருக்காருல்ல, இந்த மாநாடு ரெண்டு பக்கம் அறிக்கையில கடைசி பேராவை நீங்க போய் படிச்சு பாருங்களேன். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டின் மகனாக உங்ககிட்ட கேட்க உரிமையோடு நான் கேட்கறேன் அப்படின்றார். தப்பே இல்லை சார், தமிழ்நாட்டின் மகனாக உரிமையோடு நீங்க கேட்கலாம் சார், எல்லாமே உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ரைட், கேட்கலாம். ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார், அந்த சந்தேகத்தையும் நாம போற போக்குல சொல்லிட்டு போயிட்டோம்னா இதுக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் சார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு ரசிகர்கள் தான் உங்க படத்தை முதல் ஷோ முதல் காட்சியே 1000 ரூபாய் வச்சாலும் 2000 ரூபாய் வச்சாலும் 3000 ரூபாய் வச்சாலும் காசு கொடுத்து பாக்குறாங்க சார். உங்களுக்கு அதனால தான் சார் கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறாங்க சார். அந்த கோடிக்கணக்கான சம்பளமும் கோடிக்கணக்கான பணமும் அவர்களுக்கு கிடைக்கிற லாபமும் அந்த படத்தின் மூலமா தயாரிப்பாளர் கிடைக்கிற அத்தனை கோடிகள் லாபமும் தமிழ்நாட்டு மக்களை சேர்ந்து ஒரு தயாரிப்பாளருக்கு போச்சுன்னா இதை விட பெரிய மகிழ்ச்சி யாருக்குமே கிடையாது சார். ஆனால் நீங்கள் வந்து உங்க தமிழ்நாட்டு தயாரிப்பாளர்கள் எல்லாரையுமே எப்படி காப்பாத்தி இருக்கீங்கன்னு மட்டும் நீங்க நினைச்சு பாருங்க. உங்களுடைய கடைசி படமா இருக்கிறதும் கன்னடாலேருந்து கர்நாடகாலேருந்து ஒரு தயாரிப்பாளரை கூட்டு வரீங்க, அந்த தயாரிப்பாளருக்கு தான் நீங்க இந்த வாய்ப்பை வழங்குறீங்க. தமிழ்ல உங்களை வைத்து படம் தயாரிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படி ஒரு தயாரிப்பாளர் இல்லையா சார்? இங்க யாருமே உங்களை வச்சு படம் பண்ண வரலையா? எதற்காக தமிழ்நாட்டு மக்களின் உரிமையோடு நான் கேட்கறேன்னு கேட்கிறேன். நீங்கள் இதே தமிழ்நாட்டு மகனாக நான் உங்ககிட்ட கேட்கிற விஷயம், ஏன் சார் கன்னடத்துக்கு போனீங்க? அந்த தயாரிப்பாளருக்கு நீங்க ஏன் உங்களுடைய அத்தனை விஷயத்தையும் கொடுத்தீங்க? அவருக்கு இப்ப இந்த படம் வந்து ஓஹோன்னு நீங்க உங்களுடைய நிறைய உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவர்கள்லாம் சொல்ற மாதிரி 1000 கோடி 2000 கோடி கூட வரட்டும் சார், எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை சார், தப்பே கிடையாது சார். ஆனா அந்த 2000 கோடியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வருமா சார்? தமிழ்நாடு தயாரிப்பாளருக்கு வருமா சார்? தமிழ் தயாரிப்பாளர் கிடைக்குமா சார்? அந்த தொகை கிடைக்காது இல்லை சார். அப்படி அந்த லாபம் கிடைச்சாலும் கன்னட தயாரிப்பாளர் தானே கிடைக்கும். நான் மொழி கடந்து பேசிக்கிட்டு இருக்கேன் சார். நான் இது வந்து கன்னடம் தமிழ்னு பிரிச்சு பேசல. நீங்க அந்த வார்த்தையை வந்து உங்களுடைய அறிக்கையில போடுறீங்க. அப்ப வாக்கு வேணும்னா தமிழ்நாட்டு மக்களின் மகனாக கேட்பீங்க, பிசினஸ்னா கர்நாடகா போயிருவீங்களா சார் அப்படின்றது இயல்பாக இந்த கேள்வி எழும்புமா எழும்பாதா?
இதை நம்ம கேட்டோம்னா உடனே நம்மளை என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயுடைய ஹேட்ரடா இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா சாமி, நான் சொன்னது இவ்வளவு நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நான் ஏதாவது விஜயை தப்பா பேசுறேன்னாங்க. இந்த சந்தேகம்லாம் இருக்கு, இந்த சந்தேகத்துக்கெல்லாம் அவர் தானங்க பதில் சொல்லணும். ஏன்னா அவர் தாங்க கேள்வியும் கேட்டிருக்காரு, அவர் தான் வந்து ரிக்வஸ்டும் வச்சிருக்காரு. நான் வந்து உங்க மகனா கேட்கிறேன் கேள்வி, எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு நீங்க உங்க ஆதரவு வேணும், நான் 27ஆம் தேதி மாநாடு நடத்துறேன், எல்லாரும் நீங்கெல்லாம் என்னை சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கிறாருல, நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கோம்னா இந்த மண்ணுக்கு நீங்க என்ன சார் பண்ணீங்க இது வரைக்கும்? சரி, இவ்வளவு நாள் தான் சார் பண்ணல, கடைசி படத்தையாவது இங்க இருக்கிற யாரோ நலிவடைந்த, உங்களால் பாதிக்கப்பட்ட, இல்ல உங்களால் நலிவடைந்த, இல்ல உங்களால் வந்து படம் வாய்ப்பு கொடுத்து தயாரிக்க வாய்ப்பு கொடுத்து ஒண்ணுமே இல்லாம போன எத்தனையோ தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு அவர்களுக்காக ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டு கடைசி படத்தினுடைய லாபத்தை நீங்க எல்லாம் பிரிச்சு எடுத்துங்கன்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா ரஜினிகாந்த் அப்படி பண்ணியிருக்காரு ஏற்கனவே. உடனே ஆஹா வந்துட்டான்டா ரஜினி சொம்புன்னு நீங்க கிளம்பிடாதீங்க. ரஜினிகாந்த் வந்து அந்த மாதிரி தன்னை வைத்து படம் தயாரித்து நலிவடைந்தவர்களுக்கெல்லாம் படம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அது அப்படியும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு சில படத்தினுடைய தயாரிப்பு செலவு போட்டு பட்ஜெட் பண்ணி முடிச்ச பிறகு அதை விட சுருக்கி பண்ணிட்ட பிறகு பேலன்ஸ் காசை பிரிச்சு கொடுக்கலாம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அது தெரியலன்னா அது சம்பந்தமா ஒரு தனியா வீடியோ போடுறது, என்ன படம், அது எந்த தயாரிப்பாளருக்கு அந்த தொகையெல்லாம் போய் கிடைச்சது, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா யார் வேலை பார்த்தா, அவர் இப்ப தயாரிப்பாளர் நடிகரா மாறிட்டாரு, வேற யாரும் இல்லை, நம்ம PL Thenappan தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு ரஜினியை பத்தி. அதனால வந்து இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக நான் வந்து போராடுறதுக்கு வரேன், மாற்று சக்தியாக வரேன் அப்படின்னு நீங்க சொல்ல வரக்கூடிய மரியாதைக்குரிய விஜய் அவர்கள், உங்களுக்கு வந்து தேவை அரசியல்ல வாக்கு, அரசியல்ல வந்து உங்களுடைய பதவி, அதிகாரம், உங்களுக்கான ஒரு பெரிய உயர்வு வேணும்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கையேந்த தயாராயிடுவீங்க. ஆனா பிசினஸ், வியாபாரம், லாபம், தன்னுடைய சினிமாவுடைய கேரியர் லைஃப் அப்படின்னு சொன்னா அது வேறு மொழி படங்கள்ல இருக்கிற தெலுங்கு தயாரிப்பாளருக்கு வாய்ப்பு தருவீங்க, அங்கிருந்து ஒருத்தரை கூட்டு வருவீங்க, அவருக்கு லாபத்தை கொடுப்பீங்க. கன்னடத்துல இருந்து ஒருத்தரை கூட்டு வந்து அவருக்கு லாபத்தை கொடுப்பீங்க. என்ன சார் இது நியாயம் இது? அதனால என்ன சார் இது நியாயம்ன்ற கேள்வியோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாநாட்டுல என்னென்னலாம் இவர் கொள்கை சொல்ல போறாருன்னு பார்ப்போம். இந்த கொள்கைகள் எவ்வளவு தூரம் தமிழ் மக்களுக்கு புதுசா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கடந்த வீடியோலயே சொல்லிட்டோம். நான் இன்னும் நிறைய சேனல்ல போகும்போதும் நான் பேசியிருக்கேன். இவர் மீது இவரை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு இப்ப இருக்கிற திராவிட கட்சிகள், இப்ப இருக்கிற தேசிய கட்சிகள், இப்ப இருக்கிற சாதிய கட்சிகள், இப்ப இருக்கிற வேறு பல கட்சிகள், அரசியல் கட்சிகள் எல்லாம் சொல்லாத கொள்கையை இவர் என்ன புதுசா சொல்ல போறாருன்னா அதற்கு வந்து சில சில விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் இவர் முன்னெடுக்கிறதுக்கு வாய்ப்பு வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
அதுல 1-2 மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இலவச கல்வி, இலவச மருத்துவம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். ஒரு வாக்காளனுக்கு, ஒரு குடிமகனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மருத்துவம். ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அவனுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, அதாவது தரமான ட்ரீட்மெண்ட்டு. அரசு மருத்துவமனை நிறைய இருக்கு, ஆனா அங்குள்ள அவலங்கள் மாறணும்னா கார்பரேட் மருத்துவமனைகள் ஒழியணும். அதெல்லாம் அரசு கையகப்படுத்தணும். அது அந்த ஒரு திட்டத்தோட செயல்படுத்த முடியுமானா பெரிய கேள்விக்குறி. நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இலவச கல்வி, இன்னைக்கு வந்து அரசு பள்ளிக்கூடங்களை விட கார்பரேட் பள்ளிக்கூடங்கள் வந்து, தனியார் பள்ளிக்கூடங்கள் வந்து கோல் வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம்னா அவங்களுடைய அந்த உள்கட்டமைப்பு, அவங்களுடைய அந்த பல்வேறு நவீன வசதிகள், இதெல்லாமே தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலா அரசு பள்ளிகள் மாறணும்னா தனியார் பள்ளிகள் எல்லாத்தையும் அரசு கையில் எடுத்துடணும். இதையெல்லாம் வந்து விஜய் செய்வாரா தெரியாது. இலவசங்களே வேண்டாங்க, இலவசங்களே வேண்டாம். ஆனால் இலவசங்கள் இல்லாம மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உரிய விஷயங்களே வந்து வேலை வாய்ப்பே இல்லை, வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் வந்து பதிவு செய்வதற்கே ஆள் இல்லை, எல்லாருக்கும் வேலை இருக்கு, படிச்ச உடனே அவங்களுக்கு வேலை கிடைச்சிருது, இல்ல படிக்கவே இல்லை தொழில் தெரிஞ்சா வேலை கிடைச்சிருது அப்படின்ற மாதிரி நிலையை உருவாக்க முடியுமா? அதுக்கு இருக்கா வாய்ப்பு? அதுக்கு இருக்கா கொள்கை முடிவு? மது ஒழிப்பு, பூரண மது விலக்குக்கு வாய்ப்பு இருக்கா? கள்ளச்சாராய சாவு நடந்தவொடனே அந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றதோ, அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதோ, அங்க பார்த்தவரெல்லாம் காலில் விழ வைக்கிறதோ விஷயம் அல்ல, கொள்கை அல்ல. இதையெல்லாம் கொள்கை பிரகடன அறிவிப்புல அவர் சொன்னார்னா விஜய் வந்து அடுத்த கட்டத்தை நகர்வாரு, இல்லைன்னா 10ஓட 11ஆக தான் நிற்பாருன்றது தான் எல்லா அரசியல் நோக்கருடைய பார்வை. நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்வை என்னன்றதை 27ஆம் தேதி அவர் மாநாடு அறிவிச்சிட்ட பிறகு நம்ம பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.